நமஸ்காரம், என் பேர் விவேக் சதாசிவம். ஸ்ரீ பிரேமிகா வரதன் பஜன மண்டலி அயோத்தியில் திருவையாறுன்னு ஒரு மகா நிகழ்ச்சி நடத்த போறா. ஸ்ரீ ஸ்ரீ மகாரண்ய முரளிதர் சுவாமிகள் அனுகிரகத்துல ஸ்ரீ சட்டநாதன் பாகவதரும் அவரோட குழுவினரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த போறா. இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ ராம் சத்சங் பவன், ராம் ஜென்மபூமி அயோத்தியாலேயே நடக்க போறது. ஏப்ரல் 25ஆம் தேதியிலிருந்து மே 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான அளவுல நடக்க போறது. இதுல எனக்கும் கலந்துக்கிறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைச்சுக்கிறேன். இதுல என்ன விசேஷம்னா, நாங்க 10 நாள்ல பல வித்வான்கள் தியாகராஜ சுவாமியோட கீர்த்தனைகள் முழுமையாக எல்லா சரணத்தோட பாட போறோம், வாசிக்க போறோம். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் வாங்கோ. நேர்ல வர முடியாதவாளுக்கு யூடியூப்ல லைவ் லிங்க்கும் இருக்கும், நீங்க அது பார்க்கலாம். நமஸ்காரம்.